வாங்க மாதேஷ் டெய்லர், வாங்க வாங்க சகோதரா, உங்களுக்கு இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக அமையட்டும்.
நேற்றைய தினத்தில் கன்னியாகுமரியில் சூரிய அஸ்தமனத்தை பார்க்க முடியாமல் ஏமாற்றம் அடைந்த உறவுகளாக நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு டிவி செய்தியில் நான் கேட்டேன். இன்றைய தினத்தில் இப்பொழுது சில சில நிமிடங்களில் இங்கு சூரிய உதயத்தை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. வாங்க துபாய் பாலகிருஷ்ணன் அவர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஒரு ஆண்டாக அமையட்டும். இனிய புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அன்பு சகோதரன். மீண்டும் காலை வேளையில் என்னுடைய லைவுக்கு வந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எதை எதை பற்றி நான் லைவில் கூறினால் ஆட்கள் வருவீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் என்னால் முடிந்த வரைக்கும் நான் என்னுடைய பங்களிப்பை லைவ் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் பதிவாளர்கள் வந்துவிட மாட்டார்களா என்ற ஒரு இயக்கம்தான் இன்றைய தினத்திலும் இன்றும் குறைவாக தான் இருக்கிறது. பார்ப்போம், வருவார்கள்.